தலைமைச் செயலக ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படுவதைப் போன்று மாநிலம் முழுவதும் பணியாற்றும் அரசு துறை ஓட்டுநர்களுக்கும் கல்வி தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வு வழங்க தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் தலைமை சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தல். மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் தலைமை சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் பச்சையப்பன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட அச்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அன்பழகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், 10 முதல் 20 ஆண்டுகள் ஓட்டுநராக பணி செய்து தேர்வு நிலை, சிறப்பு நிலை பெற்ற ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். தலைமைச் செயலக ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படுவதைப் போன்று மாநிலம் முழுவதும் பணியாற்றும் அரசு துறை ஓட்டுநர்களுக்கும் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி மாறுதலில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 11 தீர்மானங்களை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
துணைத் தலைவர் அன்பழகன். இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர்களுக்கு தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கத்தின் சார்பிலே முதலே நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால், அரசு ஊழியர்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிகு தலைவராக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழக அரசு நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக இந்த அரசு செய்யும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அத்தோடு மட்டுமல்லாமல் தமிழக அரசு நாங்கள் தொடுக்கின்ற இந்த கோரிக்கைகள், முதலாவது கோரிக்கையாக தர ஊதிய பிரச்சனை, அரசு ஊழியர்களுக்கு உள்ள வேறுபாடுகளை களைந்து தர ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முதல் கோரிக்கையாகவும், இரண்டாவது கோரிக்கையாக தமிழகத்தில் உள்ள அனைத்து படித்த இளைஞர்களுக்கும் பதவி உயர்வு அவர்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப அரசு விதிமுறைகளின்படி தலைமைச் செயலகத்திலே உள்ளது போல் அனைத்து படித்த இளைஞர்களுக்கும் பதவி உயர்வு வேண்டும் என்று ஒரு இரண்டாவது கோரிக்கையும் தமிழக அரசிற்கு நாங்கள் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மீதமுள்ள கோரிக்கைகளை தமிழக அரசிற்கு நாங்கள் தமிழ்நாடு அரசு துறையினுடைய PNRக்கு நாங்கள் அனுப்ப இருக்கின்றோம். நிச்சயமாக கனிவுடன் தமிழக அரசு எங்களை நிச்சயமாக செவிசாய்த்து எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கம் மிக மிக அன்போடு கேட்டுக்கொள்வது, நம்புகிறது என்பதை பணியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு அரசு துறையில ஏகப்பட்ட ஓட்டுநர் காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு. அது சம்பந்தமா தமிழக அரசிற்கு நாங்க ஏற்கனவே கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம். ஏற்கனவே NMR ரோல்ல இருக்கவங்களை அரசு விதிமுறைப்படி 140, 248 நாள் மேல ஓலை போட்டாக அவங்களை பர்மனன்ட் பண்ணணுங்கிற விதிமுறையும் இருக்கு. அதன்படி தற்காலிக ஓட்டுநர்களையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து அவர்களையும் நிரந்தரமாக்க முயற்சிக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இனி வரும் காலங்களில் அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்களை வேலைவாய்ப்பு துறை மூலமாகவே நிரப்பிட வேண்டும், காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும். அதே மாதிரி டெஸ்கோல இருந்து ரெவன்யூல பாத்தீங்கன்னா ரெவன்யூல அனைத்து துறையிலும் வந்து டெஸ்கோல இருந்து இருக்காங்க. ஓய்வு பெற்ற ராணுவ துறையில இருந்து அவங்களையும் நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க டெஸ்கோல இருந்து எடுக்க வேணாம்னு சொல்ல, அவங்களையும் காலமுறை ஊதியம் அளித்து அவங்களையும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நீங்க தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு அன்போடு கேட்டுக்கொள்கிறது. அந்த மாதிரி கழிவு நீக்கம் செய்யப்பட்ட வாகனங்கள், நிறைய வாகனங்கள் வந்து கழிவு நீக்கம் செய்யப்பட்டு இன்னும் வந்து வாகனங்கள் கொடுக்காம இருக்கு. குறிப்பாக மருத்துவத்துறை என்பது மிக உயிர் காக்கக்கூடிய ஒரு துறை. பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ், சர்வீஸ் வண்டிஸ், டாக்டர்ஸ், பிஎம் டாக்டர்ஸ் உள்ள வண்டியெல்லாம் நிறைய வண்டி வந்து கண்டம் பண்ணி இன்னும் வண்டி கொடுக்க முடியாம இருக்கு. கருணை உள்ளத்தோடு ஊரக வளர்ச்சித்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் அனைத்து துறைகளுக்கும் வாரி வழங்கி இருக்கிறாரு நமது முதலமைச்சர் வாகனங்களை. இந்த எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து மற்ற துறைகளுக்கும் அந்த வாகனங்களை நிச்சயமாக வழங்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.